மாதவம். மாமா இது எனக்கு ஃபுல்லா தெரியாது.
சரி, பரவாயில்ல. அச்சுதம் கேசவம் ராமநாராயணம் கிருஷ்ண தாமோதரம் வாசுதேவம் ஹரி ஸ்ரீதரம் மாதவம் கோபிகா வல்லபம் ஜானகி நாயகம் ராமச்சந்திரம் பஜே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே. அச்சுதம் கேசவம் சத்யபாமாதவம் மாதவம் ஸ்ரீதரம் ராதிகா ராதிகம் இந்திரா மந்திரம் சேதசா சுந்தரம் தேவகீ நந்தனம் நந்தஜம் சந்ததே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே. விஷ்ணவே ஜிஷ்ணவே சங்கினே சக்ரிணே ருக்மிணி ராகிணே ஜானகி ஜானயே. வல்லபி வல்லபாயார்ச்சிதா யாத்மனே கம்ச வித்வம்சினே சன்வம்சினே தே நமஹ. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே.
ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ராம ஹரே ராம ராம ஹரே. மூணு முடிச்சிட்டேடா.
ஆம், ஓகே. நம
கிருஷ்ணா சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.
கிருஷ்ணார்ப்பணமஸ்து. இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து மெட்ரோல நம்ம ஏறி ஒரு சீட்டு காலியா இருக்கே, நாங்கள் ரெண்டு ஸ்டெப் அந்த திசையில வச்சா ஒரு சின்ன பையன் இருபத்தஞ்சி முப்பது வயசால வேகமாக ஓடி போய் அந்த சீட்டை பிடிப்பான். நான் பக்கத்துல போயிட்டு உன்னோட என்னால் காம்பீட் பண்ண முடியாதடா, நீ உட்காருன்னு சொல்லிட்டு வருவேன். அந்த மாதிரி இவ்வளோ நல்ல குரல் உங்களுக்கெல்லாம், நான் உங்களோட எப்படி போட்டி போடுறது? உடனே நான் நிறுத்தின்ட்டேன். நான் எல்லாரும் பாருங்க, அவ பிரதிபா எவ்வளோ ஸ்வீட் குரல். பிரேமா, உமா, எல்லாரும். ஹேமலதா பாடுவாளா எனக்கு தெரியல, நான் கேட்கணும், சௌமியாட்ட தான் கேட்கணும்.
பாடுவா மாமா.
நல்லா பாடுவா இல்ல?
ஆ பாடுவா.
ம். சலோ, சரி. ஓம். நம்ம வெள்ளிக்கிழமை ஏதோ டிஸ்கஷன்ல நின்னதா ஸ்லோகத்தோட நின்னதா?
பத்து வரைக்கும் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இல்ல சஞ்சய உவாச்ச வரைக்கும்
ஆமா, பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு சொல்லு.
ஆமா, பத்து முடிச்சாச்சு. நீ பதினொன்னு ஆரம்பிக்கணும்.
பத்து நிமிஷம். ம்.
அசோச்சியம் அது.
சஞ்சய உவாச்ச, அதுல வந்து அவன் சொல்றான் இந்த மாதிரி சேனையோர் உபயோர் மத்தியே விஷீதந்தம் இதம் வச்சக. அவனை பார்த்து அழு அழு அழும் சோகத்தில் இருக்கும் அவனை பார்த்து இவன் சொல்றான், யாரு? ரிஷிகேஷன் அப்படின்னு சஞ்சயன் சொல்றான். நம்ம இந்த சேனையோர் உபயோர் மத்தியை பத்தி பேசணும். மூணு இடத்துல சேனையோர் உபயோர் மத்தியங்கிற வார்த்தை வருது. ஒரு இடத்துல அவன் வேலைக்காரனா இருக்கிறான். அர்ஜுனன் கட்டளையிடுறான், என்னுடைய ரதத்தை அந்த ரெண்டு சேனைகளுக்கு நடுவுல போய் நிறுத்து அப்படின்னு கட்டளை கொடுக்குறான். அதை செயல்படுத்துற ஒரு வேலைக்காரனா இருக்கிறான். அது முதல் சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபயமே அச்சுத, அச்சுதனே அங்கே கொண்டு போய் என்னுடைய சேனை ரதத்தை நிறுத்துன்னு. அங்கே இவன் வேலைக்காரனா இருக்கிறான். ரெண்டாவது சேனையோர் உபயோர் மத்தியே, அதுல வந்து இவன் நண்பனாக இருக்கிறான். இந்த அர்ஜுனனால இவ்வளவு பெரிய எமோஷனல் புயலை தாங்கக்கூடிய ஒரு எமோஷனல் ஸ்ட்ரென்த் இவனுக்கு இருக்கா? இவனால் தாங்க முடியுமா யுத்தத்துடைய எமோஷன்ஸை? பக்கத்துல நம்ம கூட இருக்கிறவன் விழுந்துருவான், அடிபட்டு விழுந்துருவான், செத்து போயிடுவான். ஆனா பாதிக்கப்படாம யுத்தத்துல தொடரக்கூடிய ஒரு ஆட்டிடியூடு இருக்கா இவங்கிட்ட? அது அதே மாதிரிதான் அபிமன்யு விஷயமா ஆச்சு. அவன் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டான் அர்ஜுனன். அப்போ இவனை பரீட்சை பார்க்கிறான், இவனுக்குள்ள அந்த ஸ்ட்ரென்த் இருக்கா? சும்மா ஒரு ஆவேசத்துல பேசுறானா, பழி வாங்கணும் அவங்கள அடிச்சு நொறுக்குவேன் அப்படின்னு ஆவேசத்துல பேசுறானா, இல்ல உள்ள ஸ்டெடியா இருக்கானான்னு டெஸ்ட் பண்ற மாதிரி அந்த வார்த்தையை சொல்றான். ரெண்டு புறமும் இருக்கிற கௌரவ வம்சர்களை பார் அப்படிங்கிறான், குரு வம்சத்தினரை பார். அவன் சொன்ன நினைச்ச மாதிரியே இந்த ரெண்டு பக்கமும் தன்னுடைய சம்பந்திகள் தன்னுடைய உறவுக்காரங்களே இருப்பதை பார்த்து அவன் கொலைஞ்சு போறான். முழுசா நான் இனிமே சண்டை போட மாட்டேன், பிச்சை எடுத்து சாப்பிட்றேன் அப்படி இப்படின்லாம் சொல்றான். இது ரெண்டாவது இடம். நண்பனாக இருக்கிறான். தன்னுடைய நண்பன் மேல ஒரு சின்ன டெஸ்ட் வச்சு அவன் இதற்கு தகுதி இருக்கா, அவன்கிட்ட ஸ்ட்ரென்த் இருக்கான்னு பார்க்கிறான், பரீட்சை பார்க்கிறான். வசிஷ்டரோ யாரோ நட்புக்கு ஒரு டெஃபினேஷன் சொல்லியிருக்காரு. அதுல அந்த ஆறு விஷயங்கள் சொல்லியிருக்காரு. நட்பு அப்படின்னு நண்பன்னா என்ன? வெறும் பேல்புரி வாங்கி கொடுக்குறவன் மட்டும் ஃப்ரெண்டு கிடையாது. ஷேர் பண்றவன், தன்னுடைய கவலைகளை, வருத்தத்தை, தன்னுடைய அனுபவங்களை, தன்னுடைய பணத்தை, தன்னுடைய நேரத்தை அப்படின்னு சொல்றான். அப்புறம் மற்றவனை கஷ்டத்திலேருந்து விடுவிக்கிறவன், மற்றவனை கண்டிக்கிறவன், தவறு செய்தா கண்டிக்கிறவன். நண்பன் மட்டும்தான் பேச தயங்க மாட்டான். நம்மகிட்ட ஜால்ரா போடுறவங்க எல்லாம் பேசவே நம்ம தப்பா சுட்டி காட்டவே மாட்டாங்க.
அந்த மாதிரி அப்போ ஸ்ரீகிருஷ்ணன் நண்பனா இருக்கிறான். மூணாவது சேனையோர் உபயோர் மத்தியே இப்போ இப்போ வந்து அவன் குருவாகிறான், ஆச்சாரியன் ஆகிறான் அர்ஜுனனுக்கு. பாருங்க, மூணு லெவல், வேலைக்காரனா இருக்கான், ஈக்குவல் லெவல் நண்பனா இருக்கான், மேல் லெவல்ல ஆச்சாரியன் ஆகிறான். இனிமே கீதை சொல்ல போறான் சஞ்சயனுக்கு. அப்படி இந்த விஷயம்தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம்னு நினைக்கிறேன். சஞ்சயனுடைய அந்த ரெண்டு ஸ்லோகங்கள் ஒன்பது பத்து. ஆம், சேனையோரு ரிஷிகேஷம் ததா வாக்கியமிதமாக மஹீபதே சேனையோருபயோர் மத்தியே விஷீதந்தமிதம் வச்ச இல்லையா? ஸ்ரீ ரிஷிகே அதேனே அது.
ஆமா.
அதனால அடுத்தது இப்போ கீதை சொல்ல போறோம்.
எஸ்.
இங்கிருந்து தான் கீதையை ஆரம்பிக்கிறது. கீதைங்கிற அந்த டெக்ஸ்ட் பிலாசபிக்கல் புக்கு தர்மக்ஷேத்திரையில ஆரம்பிச்சாச்சு. புக்கு எத்திர யோகேஸ்வர கிருஷ்ண சஞ்சயனுடைய அந்த விஷயத்துல முடிஞ்சு போறது. ஆனா பகவத்கீதைங்கிற விஷயம் இந்த பதினொன்னாவது ஸ்லோகம் ரெண்டாவது அத்தியாயத்திலேருந்து அறுபத்தாறாவது ஸ்லோகம் பதினெட்டாவது அத்தியாயம் வரைக்கும் தான் கீதை. அறுபத்தாறுக்கு அப்புறம் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுறான், ஒரு நாலஞ்சு ஸ்லோகம் பேசுறான். ஆனா இதை வந்து நீ விரும்பாதவன்கிட்ட கே கேட்க விரும்பாதவன்கிட்ட சொல்லாத, பொறாமை கொண்டவன்கிட்ட சொல்லாத, யாரு கேட்க விரும்புறானோ அவன்கிட்ட மட்டும் சொல்லு அப்படின்லாம் அதெல்லாம் அப்படிதான் பேசுறான். தவிர கீதைங்கிற உபதேசம் அது வந்து அறுபத்தாறாவது ஸ்லோகம் என்னது? சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் ரஜாஹம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்ச. அதோட கீதை முடிந்தது. அதனால்தான் நான் ஒரு தடவை ஒன் பர்சன்ட் ஸ்லோகங்கள் மனப்பாடம் பண்ணணும் எல்லோரும், எல்லா ஹிந்துக்களுக்கும் ஒன் பர்சன்ட் ஏழு ஸ்லோகம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னபோது நான் முதல் ஸ்லோகம் தர்மக்ஷேத்திர, கீதையுடைய முதல், அதாவது இந்த புஸ்தகத்துடைய முதல் ஸ்லோகம், அதனால தர்மக்ஷேத்திரம். ஸ்ரீகிருஷ்ணன் பேசக்கூடிய முதல் ஸ்லோகம் கீதையில, அதனால இந்த வரக்கூடிய ஸ்லோகம் பிரஜஹாதி யதாகாமன். அப்புறம் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுற கடைசி ஸ்லோகம் தர்மக்ஷய, இது சர்வதர்மான் பரித்தேஜ மாமேகம் சரணம் ரஜ, அதாவது கீதையுடைய உபதேசத்துடைய கடைசி ஸ்லோகம், ஸ்ரீகிருஷ்ணன் பேசுற கடைசி ஸ்லோகம். ஆஹ் நீ வந்து எனக்கு என்னது யதேச்சசி ததா குரு அப்படின்னு சொல்றார் பாரு. உனக்கு என்ன இஷ்டமோ அதை பண்ணுனா, நீ எனக்கு ரொம்ப பிரியமானவன், அதுக்காக நான் இதை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய விருப்பப்படி நீ பண்ணு, you are free, நான் சொல்றேங்கிறதுக்காக கடைப்பிடிக்க அவசியம் இல்லை. ஸோ அது நாலாச்சா. எத் எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ, கீதைங்கிற புஸ்தகத்துடைய கடைசி ஸ்லோகம் ஆறு, அஞ்சு. இன்னும் ரெண்டு வந்து பக்தி யோகத்துடைய பதிமூணு பதினாலு.
அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்திர கருணையக, அது அதுவும் அடுத்ததும். இந்த இந்த ஏழு ஸ்லோகமாவது எல்லா நம்முடைய ஹிந்துக்கள் அத்தனை பேருக்கும் கற்றுக்கணும், மனப்பாடம் பண்ணணும் ஏழு அப்படின்னு ஒரு தடவை அதுக்காக ஒரு கிளாஸ் கூட நடந்தது. ஒரு பத்து பன்னெண்டு குழந்தைங்க அதை கற்றுட்டு இன்னை வரைக்கும் மனப்பாடம் வச்சிருக்காங்க. ஸோ இப்போ கீதை பேச போகிறார். ஸ்ரீ சங்கராச்சாரியரை பற்றி எனக்கு தெரியாது, நிச்சயமா நான் கேள்விப்பட்டிருக்கேன். காஞ்சி மடத்துல ஆதிசங்கரர் வந்து கீதை பற்றி எழுதிய என்ன சொல்லுவோம் வியாக்கியா விளக்கம் அது வந்து ஆ என்னது?
பாஷ்யம். சங்கர பாஷ்யம்.
ஆ சங்கர பாஷ்யம்னா அவர் பேசியதுன்னு அர்த்தம், அவர் எழுதியதுன்னு அர்த்தம். கீதைக்கு அவர் எல்லாத்துலயும் எழுதியிருக்காரு. அவர் விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு எழுதியிருக்காரு. ஆஹ் அந்த மாதிரி இந்த கீதைக்கு எழுதியதுக்கு அவர் பதினொன்னாவது ஸ்லோகத்துல இருந்து ஆரம்பிக்கிறார். அதெல்லாம் ஸ்ரீகிருஷ்ணன் பேசாத அத்தியாயத்தை பத்தி ஏன் எழுதணும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். பதினொன்னாவது அத்தியாயம், பதினொன்னாவது ஸ்லோகம், ரெண்டாவது அத்தியாயம். அஞ்சு ஸ்லோகம், மூணு ஸ்லோகம் படிக்கிறோமா நம்ம? மூணு ஸ்லோகம் படிங்க.
ஆமா.
நீ சொல்லி எல்லாரும் திருப்பி சொல்லுவோம். ஓம் பிரஜஹாதி யதா காமான், ஸ்ரீ பகவான் வாச்சலேருந்து ஆரம்பி.
இல்ல இல்ல இல்ல. ஸ்ரீ பகவானுவாச்ச.
அசோச்சியான அசோச்சஸ்துவம். ஸ்ரீ பகவான் வாச்ச
ஸ்ரீ பகவானுவாச்ச.
அசோச்யானன்வசோச்சஸ்த்வம்
அசோச்யான் அன்வசோச்சஸ்த்வம்
அசோச்யானன்வசோச்சஸ்த்வம்
பிரஜ்ஞாவாதாंश्च பாஷசே.
பிரஜ்ஞா வாதாம்श्च பாஷசே
பிரக்ஞாம்
गतासून गतासूश्च
கதா சூனகதாசூश्च
கதா
नानुशोचन्ति पण्डिताः।
நானுசோச்சந்தி பண்டிதாः
न त्वेवाहं जातु नासन्।
ந த்வே மாஹம் ஜாது நாசன் ந
न त्वेव जातु नासन्
न त्वं मे जनाधिपाः।
த்வம் நாதிபா ந த்வம் நேமே ஜனாதிபாः
न त्वं जनाधिपाः।
न चैव न भविष्यामः।
ந சைவ ந பவிஷ்யாமி
न चैव न भविष्यामः।
सर्वे वयमतः परम्।
सर्वे
வயமத்தः பரம்.
देहिनो யதா தேஹே
தேஹினோ
தே
தேஹி
கௌமாரம் யௌவனம் ஜரா
கௌமாரம்
கௌமாரம் யௌவனம்
யௌவனம்
ததா தேகாந்தர பிராப்திர்
ததா தேகாந்தர பிராப்திர்
ததா தேகாந்தர பிராப்திர்
தீரஸ்
தீரஸ்தத்ர ந முஹ்யதி.
தீரஸ் தத்ர ந முஹ்யதி.
மூணாயிரத்து.
ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ஸ்லோகங்கள், ரொம்ப அற்புதமான ஸ்லோகங்கள் இது. பிரஜஹா அசோச்சியானன்வ சோச்சஸ்துவம் பிரஜாவாதாஸ்வ, இப்படி சொல்றதுக்கு ரொம்ப தைரியம் வேணும். அவன் தான் ரொம்ப உயர்ந்த கருத்தை பிலாசபியை பேசிட்டு இருக்கேன்னு அவன் நினைச்சிட்டு இருக்கான். நான் பேசுறது அவ்வளவு தர்மத்துக்கு உட்பட்டது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். இவன் சொல்றான், ஏ பெரிய அறிவாளி மாதிரி பேசுற, ஆனா வந்து எதுக்கு வருத்தப்படக்கூடாது அதுக்கு போய் வருத்தப்பட்டுட்டு உட்காந்துருக்கிற அப்படின்னு ஆரம்பிக்கிறான் கீதையே. பெரிய அறிவாளி மாதிரி பேசுற அப்படிங்கிறான். கதாசூன கதாசூஷ்ட அகத கத சுஸ்வாகதம், ஆகதம் அப்படின்னா வருதல், சு நல்ல வருகை ஆகட்டும், நல்ல வருகை ஆகட்டும் அப்படின்னு ஆகதம். கதம், கதம்னா போனது, கத கத பழைய காலம், கத கால கத, ஆகத வரப்போகிற. அப்ப இவன் இந்த வார்த்தையை சொல்லிட்டு பெரிய பண்டிதன் மாதிரி பேசுற, ஆனா முட்டாள்தனமா அசோச்சியான் அசோச்சஸ்வம் பிரஜாவாதாம்சம். அசோச்சியான் எதற்காக வருத்தப்படக்கூடாதோ அதற்காக, அசோச்சஸ்துவம் வருத்தப்படக்கூடாத விஷயத்துக்காக நீ வந்து வருத்தப்படுறியா? பெரிய பண்டிதன் மாதிரி பேசுறானா, பெரிய பெரிய விஷயம் பேசுற அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு கதாசூ நகதாசூஷ்ட நானு சோச்சந்தி பண்டிதாக, வந்ததற்கும் போவதற்கும் பண்டிதன் வருந்துவதில்லை. குறிப்பா மனுஷனுக்கு சொல்றார், வரும் போகும். ஏன்னா அவன் செத்து போறதை பத்தி எல்லாம் பேசினான். பீஷ்மரை கொல்லலாமா, துரோணரை போய் இவ்வளவு மகாத்மா அவரை போய் நான் எதிர்த்து சண்டை போடலாமா, வில்ல தூக்கலாமா? கதாசூன கதாசூஷ்ட நானும் சோச்சந்தி பண்டிதாக, வந்தவருக்காகவும் போனவருக்காகவும் வருந்துவதில்லை. நம்ம அந்த இருக்குல்ல ஒரு பட்டினத்தாரோடது இனிச்சாம் பிணம், இனிச்சாம் பிணங்கள் அப்படின்னு ஏதோ வரும். பிணத்தை சுற்றி உட்கார்ந்துட்டு இனி சாக போற பிணங்கள் அழுதுதுங்கிற மாதிரி ஏதோ அர்த்தத்துல. யாருக்காவது தெரியுமா அது? ஸ்ரீராம் இனிச்சாம் பிணங்கள் அப்படின்னு சொல்லுவார்.
இல்ல இல்ல ஐயா.
எனக்கு நான் இப்போ மனப்பாடம் போயிட்டு அது மறந்து போச்சு. செத்தவனை சுத்தி இனி சாக போற ஆளுங்கள்லாம் உட்காந்து ஐயோ போயிட்டான்னு அழுவாங்க அப்படின்னு. பட்டினத்தாருடைய வார்த்தைகள் தான் ரொம்ப பயங்கரமா ரூடா இருக்கும். சில சமயம் பயங்கர ஹார்ஷா இருக்கும். ஆனா இனிச்சாங்கிற வார்த்தை எனக்கு இருக்கு. இனி சாகும் அப்படிங்கிற அர்த்தம். இன்றைய பிணங்கள்ங்கிறது நான் நல்ல வார்த்தை, அப்படி கிராமட்டிக்கலா இருக்கே, அது சரி கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொன்ன மாதிரி கத்த ஆகத்த இவர்களை பத்திலாம் பண்டிதன் வருந்தப்பட வருந்த மாட்டான், வருத்தப்பட மாட்டான்ங்கிறார் முதல் ஸ்லோகம். ரெண்டாவது ஸ்லோகம் என்னது? கதாசோ நகதாசோ நானு சோச்சந்தி பண்டிதாக நத்வேவாகம் ஜனாதிபாக நச்சைவன பவிஷ்யாம சர்வே வயமதப்புறம். அவ்வளவுதானே. அது முதல் வார்த்தை என்ன? இங்க உட்கார்ந்திருக்கிற தேவர்கள் எல்லாம், அது என்னது முதல் வார்த்தை? ரெண்டாவது ஸ்லோகம் பன்னெண்டு.
न त्वेवाहं जातु नासन्
நத்வன்னே மே ஜனாதிபாः
यथा
न त्वन्ये मे जनाधिप जनाधिपाः।
நச்சைவ ந பவிஷ்யாமஹ சர்வே வயமதः பரம். அதாவது இந்த ராஜாக்கள் இங்க இருக்கிற ஜனாதிபர்கள், ஜனாதிபதிகள், அதாவது ராஜாக்கள், இங்க இருக்கிற ராஜாக்கள் எல்லாம் நானு, அகம், நீ, தூ, நீ, நான், இந்த ராஜாக்கள் இவர்கள் எல்லாம் இல்லாத ஒரு காலம் என்பது கடந்த காலத்தில் கிடையாது. இவங்கெல்லாம் எல்லா காலத்திலும் இருந்திருக்காங்க. ந தூ அகம் நத்வேவாகம் ஜாதுனா தூ ஏவ அகம் நத்வேவாகம் ஜாதுநாசன், நம்ம இல்லாத ஒரு காலம் இருந்து போய்விட்ட காலம்னு ஒண்ணு கிடையாது. நத்தம் நேமே ஜனாதிபாக, இந்த நத்துவம் நேமே, இந்த நீ நானு ஜனாதிபதி அதிபதிகள் இவர்கள் யாருமே இல்லாத காலம்னு ஒண்ணும் கிடையாது. We have always existed அப்படின்னு ஆரம்பிக்கிறான். அதே மாதிரி எதிர்காலத்துல நாமெல்லாம் இல்லாத ஒரு காலம் இருக் வரும் அப்படின்னு கிடையாது, நாம இருக்கிறோம் அப்படின்னு. நான் ரஜினீஷ் அவருடைய சமாதியில இந்த வார்த்தை இருக்கு. He visited the planet from இந்த டேட், அவன் பிறந்த நாள், டு இந்த டேட், அவன் செத்த நாள். அதற்கு முன்னால ஹி அவன் இந்த பிளானட்டை பிரவேசம் பண்ணினார் அப்படின்னா எங்கேயோ இருந்தார் தானே அர்த்தம். இதை நுழைந்தார் இந்த கிரகத்தில், அப்புறம் இதை விட்டு போய்விட்டார், மரணம்.
போய்விட்டார்னு சொன்னா அழித்து போனார் இல்லை, அவர் இருக்கிறார் எங்கேயோ வேற ஒரு ரூபத்துல வேற எங்கேயோ, ஆனா இங்க இல்லை, நம்ம கிட்ட இருந்து டிசப்பியர் ஆயிட்டார், மறைஞ்சு போயிட்டார் அப்படின்னு அவர் அவருடைய சமாதியில எழுதி வச்சிருக்காங்க. ரொம்ப இந்த ஸ்லோகம் தான் சொல்றது அது. நம்ம எல்லாம் இல்லாத காலம்னு ஒண்ணு கிடையாதுயா, நம்ம எல்லாம் இருக்க போறது இல்லைன்னு ஒரு காலம் எதிர்காலத்துல கிடையாதுங்கிறான். அதுக்கப்புறம் சொல்ற வார்த்தை ரொம்ப அற்புதமான ஒரு சயின்டிபிக் ஸ்டேட்மெண்ட். அது சயின்டிபிக் ஸ்டேட்மெண்ட். தேகினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனஞ்சரா ததா தேகாந்தர பிராப்தி தீரஸ்தத்ர ந முஹ்யதி. தேகின அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்ற. தேகம் தேகின, சரீரம் சரீரி அப்படின்னு, க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜன், ரெண்டு ரெண்டு இருக்கு அப்படிங்கிறார். ஒண்ணு பிசிக்கல் லெவல்ல ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு இந்த பிசிக்கல் லெவல்ல இருப்பதையெல்லாம் மேனிப்புலேட் பண்ணி இதெல்லாம் ஆட்டி வைக்கிற இன்னொன்னு இருக்கு. அதுக்கு ஆத்மான்னு சொல்றோம், இதுக்கு சரீரம்னு சொல்றோம், அதுக்கு தேகின்னு சொல்றோம், இதுக்கு தேகம்னு சொல்றோம், அதுக்கு சரீரி சரீர சரீரிங்கிறோம், இதுக்கு சரீரம்னு சொல்றோம். அசரீரின்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. சரீரம் இல்லாத ஒரு குரல் கேட்டுதான் அசரீரி அப்படி. அதே போல இது என்னது இவ்வளவு சீக்கிரம் முடிக்கிறான் இவன், எப்பவும் இருபத்தி நாலுன்னு தான் வந்திருக்கு, ஏழு இருபத்தி நாலு, பத்து நிமிஷத்துல முடியும்னு சொல்றோம். ஏன் மிரட்டா நம்மளை பிளாக்மெயில் பண்ணி பணம் கேட்கறதுக்கு. நம்ம கரெக்டா ஏழு மணிக்கு போயிட்டோம். நாற்பது, இப்போ நான் ஏழு இருபத்தி நாலு தானே, இன்னும் பதினாறு நிமிஷம் இருக்கு. It will end in ten மினிட்ஸ்னு வருது நோட்டீஸ். என்ன செய்யறது?
ஏன்னா நம்ம முதல்ல நைன் தேர்ட்டிக்கே sorry seventh seven o'clock முன்னாடியே நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் கணக்கில் எடுப்பேன்.
அதனாலதான்
நான் நான் வரலையே.
இல்ல, நீங்க வரலன்னா நீங்க இல்லாட்டா ஒண்ணு பண்ணுங்க, ஹோஸ்ட் ஸ்டார்ட் நீங்க வந்ததுக்கு அப்புறம் எனேபிள் பண்றனாக்கா okay. But because we join early, that that might
oh
Correct, ten minutes
O
eat into that
before.
அதெல்லாம் கணக்கில் உண்டா?
may eat into this time.
சரி, தேகத்தை தரித்தவன், தேகின அப்படின்னா தேகத்தை அணிந்தவன். இந்த துண்டை நான் போத்திருக்கேன்னா துண்டு வேற நான் வேற, அதுதான் நேச்சுரலா நம்ம இன்டர்பிரேஷன். துண்டை நான் அணிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போதே துண்டு வேற நான் வேறன்னு ஆகுது. அப்போ இந்த தேகம் சின்ன குழந்தையா இருந்தது, இளைஞனா இருந்தது, வயசானவனானது, இவரெல்லாம் தேகத்தில் நடக்கிற மாற்றம்.
உடம்புல நடக்கிற மாற்றம். தேகி இல்ல, தேகி இதெல்லாம் உடம்பு மூலமா அனுபவிக்கிறான். அதே போலதான் இந்த கடைசியில வரக்கூடிய மரணமும் அப்படின்னு சொல்றான். இது ரொம்ப அழகான ஒரு இது, நம்ம டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்ணுவோம் இதை. செல்லுலர் இன்னைக்கு மெட்டபாலிசம், மெட்டபாலிசம், கேட்டபாலிசம், அனபாலிசம்னு எல்லாம் சயின்ஸ்ல கற்றுக் கொடுக்குற விஷயம் தான் இதுல இருக்கு. நம்ம டீட்டெயிலாக நாளைக்கு பேசுவோம் அதை பத்தி. பே நீங்கள்லாம் எல்லாரும் பேசுங்க. இந்த மாதிரி தேஹி தேகம், தேகினோஸ்மின் இந்த தேகத்தில், தேகினன் இந்த தேகத்தில் குழந்தை பருவத்தை, இளைஞர் பருவத்தை, வயோதிக பருவத்தை தேகத்தில் அனுபவிக்கிறான் அப்படிங்கிறான். தேகத்தில் அனுபவிக்கிறான். நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பேசுறேன் கிளாஸ். தேகத்தில் அனுபவிக்கிறான்ங்கிறான். இது ரொம்ப அப்புறம் அப்போ குழந்தை பருவமா இருந்தவன் வேற, இளைஞனா மாறினவன்
சௌமியா மியூட்
சௌமியம்மா மியூட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ்.
வேறையா?
போட்டுக்கோங்க.
எல்லாருமே ஒண்ணுதானே.
சௌமியம்மா
நான் குழந்தை பருவத்துல இருந்தவனும் நானே தான், இளைஞர் பருவத்தில் இருந்தவனும் நானே தான், வயசானவனும் நானே தான்.
மியூட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஆனந்திமா
நான்கிறதுல அன் இன்டரப்ஷன் இல்லாம கனெக்ட் டிஸ்கனெக்ட் ஆகாம கண்டினியூஸா இருக்கா இல்லையா? நான் எனக்கு ஒன்றும் நான் இப்போ வேற நான்னு தோன்றதா? உடம்பு எல்லாம் மாறி இருக்கு உண்மைதான், பட் நான் அதே தான். அதனால இந்த கடைசியில வரக்கூடிய மரணமும் அந்த நானுக்கு இல்லடா, அது தேகத்துல ஏற்படுற ஒரு அனுபவம் அப்படின்னு ஆரம்பிக்கிறான். இந்த சாங்கிய யோகமே இந்த ஒரு விஷயத்துல ஆரம்பிக்கிறது. அதுக்குதான் ப்ரில்யூடா அந்த முதல் ரெண்டு ஸ்லோகத்தை சொன்னான். இந்த ராஜாக்கள் எல்லாம் இல்லாத ஒரு காலம் கிடையாதுன்னா, நீயும் நானும் இல்லாத ஒரு காலம் கிடையாது, எதிர்காலத்துலயும் அப்படி ஒரு காலம் வராதுன்னு சொன்னான். அதோடைய ஒரு சயின்டிஃபிக் ஒரு இதுதான் இந்த ஸ்டேட்மெண்ட். இதை நம்ம டீட்டெயிலாக நம்ம பேசுவோம், நாளைக்கு பேசுங்க. எல்லோரும் படிச்சுட்டு வாங்க கொஞ்சம் இதை பத்தி. அந்த மாதிரி பகவத்கீதை இதில் ஆரம்பிக்கிறது. இப்பவே கூட நீங்க ஆரம்பிக்கலாம். இன்னும் ஒரு மூணு நாலு ஆறு நிமிஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க ஏதாவது சொல்லணும்னா இந்த ரெண்டு மூணு ஸ்லோகங்கள் மையமா வச்சு பேசலாம். Comments, questions.
இப்போ இந்த இந்த ஸ்லோகத்துல இருந்து தானே ஒருத்தர் ஒரு ஒருத்தர் இறக்கும் போது என்னத்தை எடுத்துன்னு போறா அப்படின்ற எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து.
ரொம்ப கரெக்டு, கரெக்டு. போறான். நம்ம வீட்டுல எல்லாம் ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா, போறேன்னு சொல்லக்கூடாதான் வீட்டை விட்டு கிளம்பும் போது. தமிழ்ல மட்டும் இல்ல, பெங்காலில கூட ஆஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு வருவான் என்னுடைய ஃப்ரெண்டு.
மராட்டில ஏத்து ஏத்தி என்ன சொல்லுவோம்?
வருகிறேன். மராட்டியில ஏத்தோ வரேன்.
ஏத்து.
ஏன்டா போறேன் வரேன்னு ஏன்டா சொல்றேன்னா, போறேங்கிறது அது ஒண்ணுதானா? போறேன் போறேன்னு சொல்லு.
ரொம்ப கரெக்ட் நீங்க சொன்னது. ஆ வாங்க வாங்க சொல்லுங்க, பேசுங்க. சைலண்ட் ஆயிட்டீங்க எல்லாரும்.
படிச்சு காமிக்கிறேன்.
நீங்க பிரதிபா இல்லை தெரியுது.
ஆனா ரொம்ப கஷ்டம் இல்ல அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது யாராவது போனப்புறம்.
இல்லம்மா, நீங்க கொஞ்ச நாள் வருந்துறீங்க, ஆனா வார்த்தைகளை பாருங்க.
ம்.
அந்த பணம் படுக்க வச்சிருக்கு, அம்மாவுடைய பணம்னு வச்சுக்கோ, என்னுடைய அம்மாவுடைய பணம்.
Temporary.
நான் வந்து அம்மா படுத்திருக்கான்னு சொல்லுவேனா?
ம்.
நம்ம அந்த நேரில் நம்ம என்ன சொல்றோம்? அம்மா போயிட்டா போயிட்டா, எங்க போயிட்டா?
ம். பாடி. ம்.
அதை பாரு, படத்துக்கு மாலை போட்டாச்சு. அதனால தான் பொதுவாக படத்துக்கு மாலை உயிரோட இருக்கிறவங்களுக்கு மாலை, படத்துக்கு மாலை போட மாட்டோம்.
ம்.
அவன் போயிட்டா. எங்க போனா பாரு, தெரியலையா? படத்துக்கு மாலை போட்டு. அப்ப இது என்ன, அம்மா இல்லையா? அது இது பணம், அம்மா இல்லை, அது பணம், ஜடம், இது இனர்ட், இனர்ட் நியூட்ரல் ஜெண்டர்.
ம்.
அதை நம்ம சீக்கிரமாப்பா சாயங்காலம் வரத்துக்குள்ள ரெண்டரை மணி நேரத்துக்குள்ள சுடுகாட்டுக்கு எடுத்துன்னு போயிருங்கிறோம், அவசரப்படுறோம். ரெண்டரை மணி நேரத்துக்குள்ள போயிடணுமா?
ம்.
ராத்திரி தங்க வைக்கிற பைத்தியக்காரன் பையன் வருவான் வருவான் வருவான், எல்லாம் முட்டாள்தனம். ரெண்டரை மணி நேரத்துக்குள்ள போனோம் வீட்டை விட்டு வெளியில் போயிடணுமா அப்படின்னு சொல்லியிருக்கு நம்ம சாஸ்திரம். இப்போதான் ரொம்ப கொஞ்சம் உயிரோடு இருக்கும்போது அமெரிக்கால இது வரமாட்டான், ஆனா செத்தப்புறம் அவர் வரத்துக்காக பணத்தை வச்சிருக்கோம்.
ம்.
சரி. ஆ
இல்ல, இது வேற ஆங்கிள் இருந்து சொல்லணும்னா, என்னால ஒண்ணுத்த அனுபவிக்க முடியல அப்படின்றதுனால
ம் ம்
அது இல்ல அப்படின்னு ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றாங்க.
புரியல.
அதுதானே சா இப்ப நான் இப்ப எல்லாமே எக்ஸ்பீரியன்ஷியல் தானே.
ஆமா,
என்னால ஒண்ணு அனுபவிக்க முடியல, அதனால அதை வந்து அதை புரிஞ்சிக்க முடியல அப்படின்றதுனால இப்படி நடக்கிறது.
எது
டெத்து தான். டெத்துன்றது என்ன?
டெத்து நம்ம புரிஞ்சுக்கவே முடியாது. நான் வந்து என்னால நான் வந்து இந்த உடம்பு இல்லாம நான்கிறது என்னால கற்பனையே பண்ண முடியாது.
ஆஹ் அதான் அங்க- அங்கதான்
அது ரொம்ப சத்தியம் நீங்க சொன்னது.
அங்க அதனாலதான் யாரோட டெத்தையும் நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியல, நம்மளோட டெத்.
கரெ ஆ அதுக்கு வரீரா? கரெக்டுமா, கரெக்ட். ஏன்னா நான் நான் என்னுடைய அனுபவத்தை என்னைக்கு அந்த க்ஷணத்துல நான் அனுபவிக்கிறேனோ அதுக்கப்புறம் அந்த அனுபவத்தை ரீகால் பண்ற மாதிரியோ அதை அனுபவிக்கிற மாதிரி ரிஜிஸ்டர் பண்ற மாதிரியோ நான் இல்லையே அந்த க்ஷணமே. அதனால டெத்து யாருமே தன்னுடைய டெத் அனுபவிக்க முடியாது. அதனால மற்றவன் சாகும்போது நமக்கு அது ஒரு மாதிரி ஆங்ஷியஸா இருக்கு, ஒரு மாதிரி என்னடா அது என்ன நடக்கிறதோன்னு ரகசியமா இருக்கு. அதனால பயம் வருது, அதனால கவலை வருது, அவர் ஏதோ ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு நினைக்கிறோம், அதனால அழுறோம் அப்படிலாம். நீங்க அர்ஜுனன் வந்து அது பதினொன்னாவது அத்தியாயத்துல அந்த விஸ்வரூப தரிசனத்துல என்ன பண்றான், துரோணன், பீஷ்மன், கர்ணன் எல்லாரும் அந்த கடவுளுடைய பெருசா திறந்திருக்கிற வாய்க்குள்ள நுழையிறாராம். அவன் சொல்றான், இவன் பேரெல்லாம் சொல்றான், அஸ்வத்தாமா எல்லாரும் அந்த வாய்க்குள்ள நுழைஞ்சு பல்லால அரைப்பட்டு ரத்தம் எல்லாம் வெளியெல்லாம் செதறதான். அவன் நாக்கால அந்த ரத்தத்தெல்லாம் தொடச்சுக்கிறானா ஸ்ரீகிருஷ்ணன். இந்த மாதிரி காட்சியை பார்க்கிறேன், எனக்கு பயமா இருக்குங்கிறான். ஏண்டா அந்த லிஸ்ட்ல தன் பேரையே சொல்லல? அவனால தன்னை தன்னை அந்த மரணத்துக்குள்ள போறதை அவனால பார்க்க முடியாது, முடியவே முடியாது. மற்றவங்க சாகிறத தான் நம்ம பார்க்க முடியும், நாம சாவ நம்மால அனுபவிக்க முடியாது. கரெக்ட், ரொம்ப கரெக்ட் நீங்க சொன்னது. உம்
ஆனா யாரோ நீ சில எக்ஸாம்பிள்ஸ் லைவ் எக்ஸாம்பிள் சொல்லிருக்க, யாரோ அந்த ஒரு க்ஷணத்துக்கு போயிட்டு திரும்பி வந்திருக்கா அவளோட அனுபவம் சொன்னாங்க இல்லையா?
ஆமா, திரும்பி வந்ததுனால தானே நமக்கு தெரியும்.
ரொம்ப
அவன் பத்து செகண்ட், அரை மணி, அரை நிமிஷம், ஒரு நிமிஷம் கழிச்சு திரும்பி ரிவைவ் ஆனான். அப்போ அவன் சொல்றான், நான் எப்படி போனேன், எப்படி இருட்டா இருந்தது, எவ்வளோ ஜெட்டு வேகத்துல போனேன், அதெல்லாம் அவன் சொல்றான். ஆனா அவன் போனது நம்ம அவன் திரும்பி வந்திருக்கலைன்னா அந்த பணம் எரிபட்டிருக்குமே, எப்படி நமக்கு தெரியும்? சரி, ஒருத்தர் வந்து பணம் வச்சுட்டு உடலை விட்டு வேற ஒரு உலக இதுல போயிட்டு திரும்பி வரும்போது அவருடைய உடம்பு கிடைக்கல. அதனால ஒரு பசுமாட்டு மேயறவன் உடம்புல புகுந்து அவன் செத்து கிடந்தான். அந்த உடம்புல புகுந்து அவர் பெரிய காவியத்தெல்லாம் எழுதினார். யாருன்னு தெரியுமா யாருக்காவது?
தெரியல.
திரு திருமூலர்.
கரெக்டு, நான் நீங்க தான் சொல்றீங்க. திருமூலர் திருமந்திரம்ங்கிற புஸ்தகம் அந்த மாதிரி அவருடைய அவர் வந்து செத்து போயிட்டார். அதாவது செத்து போல, உடல் விட்டு உடல் அந்த சித்து யோக சித்துல உடம்ப விட்டுட்டு வெளியில போயிட்டு வர்றார்.
கூடு விட்டு பஞ்சர்.
போயிட்டு வந்துட்டு திரும்பி வரும்போது அந்த உடம்பை யாரோ எரிச்சிட்டாங்க, கிடைக்கல உடம்பு.